வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. வடிவேலு வந்து ஒரு படத்துல, நம்முடைய சந்திரமுகி படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவாரு. ஒருத்தனுக்கு எழுந்துக்கவே முடியலையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டியா அப்படின்ற மாதிரி. அந்த கதையாகத்தான் தற்போது அரசியலில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் போயிட்டு இருக்கு. இங்க தமிழ்நாட்டிலேயே வந்து ஒன்னத்தையும் பண்ணலையா, இதுல இந்திய அளவுலையா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் கிழி கிழின்னு கிழிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலையில தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சருக்கு உளவுத்துறை சொன்ன மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை. நல்லா ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோங்க. என்ன எச்சரிக்கைன்னா, அடுத்த வருஷம் இதே நேரத்துல மறுபடியும் எலெக்ஷனை சந்திக்க வேண்டியது இருக்கலாம், எலெக்ஷனை சந்திக்க வேண்டிய நிலைகள் நிச்சயம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆந்திர பிரதேசத்துடைய சட்டப்பேரவை வலுவா இருக்கும், சிக்கிமுடைய சட்டப்பேரவை வலுவா இருக்கும், ஒடிஷாவுடைய சட்டப்பேரவை வலுவா இருக்கும். நாங்கள் ஒடிஷாவில் கூட இன்னும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு என்ன வந்து எச்சரிக்கைனா, சீமான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டு வருகிறார். இரண்டாயிரத்தி ஒன்பதிலே சீமான் அவர்கள் ஒன்றுமில்லாத ஒரு நபராக இருந்தார். பதினாறுல நான்கு லட்சம் வாக்குகள் வாங்கினார். பதினாறிலே ரெண்டாயிரத்தி பதினாறிலே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஒரு லட்சம் வாக்குகளை வாங்கினார். சாரி, சட்டமன்ற தேர்தல் முப்பத்தி ஒரு லட்சம் வாக்குகளை வந்து வாங்கினார். இப்ப இந்த முறை என்ன ஆகுதுன்னா முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வாங்குகிறார். ஸோ அரை கோடியை தாண்டி விட்டார்கள் என்றால் இவர்கள் கையில் ஆட்சி. திராவிடம் இல்லாத ஒரு ஆட்சி நிச்சயமாக அமைவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கலாம். அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு பிறகு பெரிய மாற்றங்கள் இருக்கலாம். அதிமுக அழிஞ்சிருச்சுங்க. அதிமுக இனிமேல் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு வாய்ப்பு உண்டு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டால் திராவிடம் ஆண்ட கடைசி ஆட்சியாக அது இருக்கலாம். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர்களை பார்த்து எச்சரிக்கைகளை தொடர்ந்து அடுத்து அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டு கொண்டிருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாடுடைய சீஃப் மினிஸ்டருக்கு உளவுத்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கையை வந்து கொடுக்குறாங்க. இந்த எச்சரிக்கை வந்து ஒட்டுமொத்தமாகவே வந்து பார்த்தீங்கன்னா கதிகலங்கடிக்க வைத்திருக்கிற தமிழகத்துடைய முதலமைச்சர் டர்க்காகி இருக்கிறார்கள். ஓகேங்களா? என்ன பண்றது, என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்பவே வந்து ஒரு நிலையில இருக்கிறதா தகவல் வெளியா இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. தமிழ்நாடுடைய சீஃப் மினிஸ்டருக்கு உளவுத்துறை உண்மையிலேயே அடிக்கடி கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கிய ஒரு நகர்வை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ தொடர்ந்து இது போல அடுத்தடுத்த காணொளிகள் வந்து இருக்கிறது. ஸோ அந்த காணொளிகளில் அனைத்து விதமான தகவல்களையும் தரவுகளையும் நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த வீடியோவை.